தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள் பகுதியில நம்ம நிறைய பக்தி இலக்கியங்கள்ல இருந்து கதைகளை பார்த்துட்டு இருக்கோம். அருளாளர்கள் வாழ்க்கை வரலாறுகளில் இருந்து செய்திகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ராமானுஜர் பத்தி சொல்ல போறேன். வருகிற மே இரண்டாம் தேதி ராமானுஜர் ஜெயந்தி. ராமானுஜர் ஆன்மீகத்தின் பேரால் மக்கள் கிட்ட இருந்த வேறுபாடை நீக்குவதற்காக பாடுபட்டவர். அதனாலதான் கலைஞர் அவர்களே மத புரட்சி செய்த மகான் அப்படின்னு ராமானுஜர் வரலாற்றை எழுதினார். அது தொடராக வந்தது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராமானுஜர் உண்மையாகவே மத புரட்சி செய்த மகான். அவர் எப்பேற்பட்ட அருளாளர் அப்படின்றதுக்கு ஒரு செய்தி, அவர் வாழ்க்கையில நடந்த செய்தி சொல்றேன். பொதுவாகவே எந்த ஒரு மந்திரமா இருந்தாலும் குரு மூலமாக உபதேசம் பெற வேண்டும் அப்படின்றது ஒரு மரபு இல்லையா? நிறைய மந்திரங்கள் சொல்லுவாங்க, இதை நீங்க யாராவது குரு கிட்டதான் நீங்க உபதேசம் பெறணும், அப்பதான் அது உங்களுக்கு பலிக்கும், இந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு மரபு வச்சிருக்கிறாங்க. ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பி அப்படின்றவர்கிட்ட மந்திர உபதேசம் பெறுவதற்காக போறார். திருக்கோஷ்டியூர் சிவகங்கை பக்கத்துல இருக்கு. போன ராமானுஜரை நம்பி திருப்பி அனுப்புனார். உனக்கு இப்ப நான் உபதேசம் பண்ண மாட்டேன். இரண்டாவது முறை ராமானுஜர் போனார். இரண்டாவது முறையும் திருப்பி அனுப்பினார். இப்படி ஒவ்வொரு முறையும் திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜரை திருப்பி அனுப்பினார். பதினெட்டு முறை ராமானுஜருக்கு நான் உனக்கு உபதேசம் பண்ண மாட்டேன், திரும்பி போ அப்படின்னு அனுப்புறார். விடாமல் ராமானுஜர் ஒவ்வொரு முறையும் மந்திர உபதேசம் பெறுவதற்காக திருக்கோஷ்டியூருக்கு நடந்து போறார். நம்பி திருப்பி அனுப்பிக்கிட்டே இருக்கிறார். அதன் பிறகுதான் மந்திர உபதேசம் செய்கிறார் திருக்கோஷ்டியூர் நம்பி. ஓம் நமோ நாராயணாய எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் பண்றார். பண்ணிட்டு சொன்னார், இதை நீ வேற யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த எட்டெழுத்து மந்திரத்தை யார் ஒருவர் விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும், அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா இதை கெட்டவன் பண்ணி நல்லா இருந்துட்டா என்ன பண்றது? தகுதி உடையவர்களுக்கு மட்டும்தான் இந்த மந்திரம் போகணும். உன்னை நான் பதினெட்டு முறை திருப்பி அனுப்புனேன், உனக்கு இப்ப தகுதி இருக்குன்றதுனால நான் உனக்கு சொல்றேன், நீ இதை வேற யாருக்கும் சொல்லக்கூடாது, யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனை விதிக்கிறார். மீறி சொன்னா உனக்கு நரகம், நீ போலாம். ராமானுஜர் என்ன தெரியுமா பண்ணார்? பதினெட்டு முறை அலைந்து திரிந்து தான் கற்ற அந்த மந்திர உபதேசத்தை வேற யாருக்கும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு திருக்கோஷ்டியூர் நம்பி சொன்ன பிறகும் வேகமா வர திருக்கோஷ்டியூர் கோவில் கோபுரம் மேல ஏறுறார். திருக்கோஷ்டியூர்ல சௌமிய நாராயண பெருமாள் கோவில்னு இருக்கு. ஏற்கனவே தரிசனம் பகுதியில அந்த கோவில் பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களுமே கோபுரம் மேலெல்லாம் ஏறி போகலாம், உங்களால முடியும் அப்படின்னா ஆஹ் மேல வரைக்கும் நம்ம ஏறி போக முடியும். கோபுரத்து மேல ஏறிட்டார் ராமானுஜர். ஏறி எல்லாரையும் கூப்பிடுறார், இங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, மக்களை ஒன்று திரண்டு வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் வந்த பிறகு ராமானுஜர் சொன்னார், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். இதை சொன்னீங்கன்னா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஓம் நமோ நாராயணாய சொல்லுங்க அப்படிங்கிறார். திருக்கோஷ்டியூர் நம்பிக்கு கோபம் வந்துருச்சு. அவர் சொன்னார், வேற யாருக்கு நீ இதை சொன்னாலும் நீ நரகத்துக்கு போவ நான் சொன்னேன்ல, என் வார்த்தையை மீறி இத்தனை பேரையும் கூட்டி வச்சு சொல்லிட்டு இருக்கிற. ராமானுஜர் சொன்ன பதில் தெரியுமா? அவர் எப்பேற்பட்ட மகான். அவர் சொன்னார், நான் ஒருவன் நரகம் போய் இத்தனை மக்களும் சொர்க்கம் போனால் எனக்கு அதுதான் வேண்டும் ராமானுஜர். அவருடைய ஜெயந்தி நாள் மே இரண்டாம் தேதி. அவரை நம்ம கண்டிப்பா நினைக்கணும். குருவருள் மூலமாகத்தான் திருவருளை பெற முடியும். எப்பேற்பட்ட மகான், இந்த சமூகத்துல இருந்த ஏற்றத்தாழ்வுகளை நீக்க பாடுபட்டார். யாருமே வந்து வேறுபாடு பார்க்க கூடாது, இறைவன் சந்நிதியில எல்லாரும் சமம் என்கிற எண்ணத்தை மக்கள் மனதில் பதிய வைக்க அரும்பாடுபட்டவர் ராமானுஜர். வைணவ பரம்பரையில் வந்த அந்த மகானை அவருடைய ஜெயந்தி நாளில் நாம் நிச்சயமாக நினைக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தியை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.